பெண்கள் தினந்தோறும் அம்மனை நல்லா வழிபாடு பண்றோம், மகாலட்சுமியை வழிபாடு பண்றோம். ஆனால் மகா சரஸ்வதியை மட்டும் படிக்கிற காலத்தோட விட்டாச்சு. 10th +2 college படிக்கும் போதெல்லாம் மகா சரஸ்வதி தேவி பிரதான தெய்வமா நம்ம வேண்டுவோம். ஆனால் படிப்பு முடிஞ்ச பிறகு அந்த சரஸ்வதி தேவியை மறந்துட்டோம். ஆனால் காஞ்சி மகா பெரியவங்க என்ன சொல்றாங்கன்னா, தினம் தினம் மகா சரஸ்வதி தேவியை நீங்க வழிபாடு பண்ணணும். பெண்கள் பண்ண பண்ண மனசுக்குள்ள நல்ல எண்ணங்கள்லாம் உருவாகுமா. நல்ல எண்ணங்கள் வந்துட்டா என்ன, வீட்டுல செல்வ செழிப்பு அதிகரிக்கும், சண்டையே வராது, கணவன் மனைவிக்கிடையே சண்டை வராது, ஒற்றுமையா இருப்பாங்க, எல்லார்ட்டையும் அன்பா இருப்பாங்க. அந்த நல்ல எண்ணங்களை உருவாக்குறது மகா சரஸ்வதி தேவி தான் உருவாக்குவாங்களாம். இன்னொன்று என்னன்னா, நம்ம வீட்டில் ஒரு பெண்கள் ஒரு முடிவு எடுக்கணும்னு வச்சுக்கோங்க, வீட்டில் அது தப்பான முடிவா எதாச்சும் தப்பா முடிஞ்சிருச்சு. அப்ப என்ன நினைப்போம், சி நான் போய் இந்த முடிவு எடுத்துட்டேனே, ஏன் இந்த மாதிரி தப்பான முடிவு எடுத்தோம், நம்ம செஞ்சதெல்லாம் தப்பா போயிருச்சேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ரொம்ப குழம்புவோம்ல. ஆனால் இந்த மகா சரஸ்வதி இங்க வழிபாடு பண்ண பண்ண எந்த முடிவும் தப்பான முடிவும் அந்த சரஸ்வதி எடுக்க விட மாட்டாளாம் உங்களை. அவளே முன்னாடி நின்று நீங்க எடுக்கிற முடிவு எல்லாமே நல்ல விதமா அமையிற மாதிரி முடிச்சு கொடுப்பவள் மகா சரஸ்வதி தேவி. அதனால பெண்கள் தினந்தோறும் மகா சரஸ்வதி தேவியும் சேர்த்து வழிபாடு பண்ணுங்க. அம்மனை வழிபாடு பண்ணும் பொழுது, மகாலட்சுமியை வழிபாடு பண்ணும் பொழுது, மகா சரஸ்வதியும் சேர்த்து வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். கணவன் மனைவிக்கிட்டே ஒற்றுமையா இருப்பீங்க. குழந்தைகளோட நல்ல ஒரு பண்போட நல்ல டிசிப்ளினா குழந்தைகள் வளரும் உங்க வீட்டில். அதனால மகா சரஸ்வதியை தினந்தோறும் வழிபாடு பண்ண மறந்துடாதீங்க. தினந்தோறும் வழிபாடு பண்ணுங்க. பண்ண பண்ண உங்க குடும்பம் மிகப்பெரிய வளர்ச்சி அடையும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.